அப்புறம் காட்டுறா காட்டுறா, என்னடா ஒன்றும் தெரில. பேட் வைப்ரேஷன் ஆனால் கண்டிப்பாக இருக்குது. வாங்க, இந்த இடத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாரும் வர மாட்டோம். ஓடி கண்ணாண்ட ஏதோ நிற்கிற மாதிரி தெரியுது அவங்களுக்கு. இங்க பாருங்க, இட்டு வர. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்து இந்த ஊரில் வந்து பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப இருட்டான இடம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பின்னாடி வந்து சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் யாருமே போக மாட்டாங்க. நைட்டு வந்து ஆறு மணிக்கு மேலே இல்லை பத்து மணிக்கெலாம் சவுண்டு கேட்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நானும் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு அட்வென்ச்சராக இருக்கும்னு. இது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் கோஸ்ட்டை பார்த்ததில்ல, பேயும் பார்த்ததில்ல, எதுவுமே பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா என்கிட்ட லைட் வேறு நான் சார்ஜ் போட்டு தான் அந்த புது லைட் தான் வாங்கியிருக்கோம். ஆனால் வந்து இது வந்து பிரைட் வந்து அவ்வளோ பிரைட்னஸ்லாம் இல்லை, சுத்தமாக லைட்டு சுத்தமாக மங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். போதும் போதும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பனை மரம். ஐயோ நம்ம லைட்டு சுத்தமாக மங்கி போச்சு. ஆனால் வந்து அங்கே தெரியுதுல, தூரத்தில் தெரியுதுல, அதான் பனை மரம். இந்த வழி தான், இந்த வழியில தான் அந்த சுடுகாட்டுக்கு போகணும். இந்த வழியில தான் சுடுகாட்டுக்கு போகணும். நான் வேறு சார்ஜ் போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வழி தான், வாங்க போகலாம். இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே சுடுகாடு ரோடு மாரி இருக்கும். ஏன்னா இது தாண்டி தான் அந்த பக்கம் வர்றதுக்கு வழி இருக்குது சுடுகாடுக்கு. இது வந்து சின்ன வந்து ஒத்தையடி பாதை மாதிரி இது ரோடு. கேமராமேன் வாங்க உள்ள முன்னாடி முன்னாடி போங்க, நீங்கள் தான் முன்னாடி போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா கல்லுகள்லாம் உடஞ்சி போயிருக்கு. இது வந்து சுடுகாடோட என்ட்ரி. இங்கே பாருங்கள், இந்த தூண், இந்த தூணு, இந்த வழி, இந்த சு சுடுகாட்டுக்கு போகிற வழியில தான் இந்த மாதிரி ரோடு போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து இது இப்போ இந்த இடத்த பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குது. வாங்க வாங்க வாங்க. வழியே சுத்தமாக அடைஞ்சு போயிடுச்சு, தெரியுதுங்களா? இதுக்கா இதுக்கப்புறம் வந்து எல்லோரும் கையில் தான் தூக்கிட்டு போவாங்க. அதோட வண்டி நின்றுடும். இது வரைக்கும் வண்டி போதும். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா சுடுகாடோட என்ட்ரி? அங்கே தெரியுது பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க. தூரத்தில் லைட் அடிக்கிற பாரு, காட்டுறா காட்டுறா. என்னடா ஒன்றும் தெரில. பார்த்து பார்த்து பொறுமையாக போ. ஏன்னா இந்த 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 சுடுகாடு கடைசியை எப்போ எப்போ பயன்படுத்துனாங்க? இந்த வழியில் யாருமே ரொம்ப நாளாக வர்றது இல்லைன்னு வர்றது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஊர் மக்கள். அங்கே விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஏன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே யாரும் இந்த சைடில் வர மாட்டாங்க. ம் அங்கே பாரு பனைமரம், அந்த சுடுகாடு பக்கத்தில் இருக்க பனைமரம். இந்த நம்மள லைட் அங்கே பாரு, அங்கே திரும்பி காட்டு, அங்கே தான் இருக்குது சுடுகாடு. அங்கே பாரு லைட்டு வெளிச்சம் அடிக்கிறோம் பார்த்தீங்களா? அங்கே தெரியுதா ஒரு தூண் மாரி, அதுதான் ஸ்டார்டிங் தூண். ஆனால் வந்து அடிக்கிறோம் ஒன்றும் தெரில. வாங்க போ வாங்க.
ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு பேடு பேடு வைப்ரேட் ஆகுது. வா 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 வா. ஒரு பேட் வைப்ரேஷன் ஆனால் கண்டிப்பாக இருக்குது. வாங்க, இந்த இடத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாரும் வர மாட்டாங்க. ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம், ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பாருங்க, சாம்பல் கரை இங்கே தான் கிட்டத்தட்ட இந்த இந்த யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த சுடுகாடு யூஸ் பண்ணி. ஏன்னா இங்கே வந்து அமானுஷ்ய சம்பவம் அதிகமாக நடக்குதுன்றதுக்காக இது வந்து யூஸ் பண்ணுறது இல்லையா. என்ன பிளர் ஆகுது, ஒரு கிளிக் பண்ணு. ஓகே, போகலாமா? இதுக்கு பின்னாடி ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடை இதுக்கு பின்னாடி ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடையில் ஏரி, அதாவது ஏரி தான் ஓடைன்னு சொல்லுவாங்க. அந் இந்த சுடுகாட்டை தாண்டி போய் கிராஸ் பண்ணி அந்த ஓடையில் வந்து பல பேர் இங்கே வந்து இறந்துருக்காங்க. ஆனால் இந்த இடமே கொஞ்சம் முள்ளுவேலி, அங்கே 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 ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முள்ளுவேலி பின்னாடி இருக்க தண்ணி வந்து திகிலாக தான் இருக்கும். வாங்க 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 வாங்க, இங்கே வாங்க. ஆல்ரெடி இந்த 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 இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு அமானுஷமாக இருக்குது. உங்கள் மரத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஏதாவது சவுண்டு ஏதாவது கேட்குதா? ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சவுண்டு ஏதாவது கேட்குதா உங்களுக்கு அங்கே? ஆ, இது என்னது இது? ஆ, சவுண்டு ஏதாவது கேட்குதா? இதுக்குள்ளே இதுக்குள்ளே தான் கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நிஜமாக பேட் வைப்ரேட் ஆகுது, பேட் வைப்ரேஷன் இருக்குங்க. என்னால் போக முடியல, எனக்கு பயமாக தான் இருக்குது. அங்கே ஏதோ ஏதோ உங்களுக்கு தெரியுதா? ஆ.
இது வழியிலையா? இந்த வழியிலையா போகிறது? மரம் இருக்குது, எப்படி இந்த வழியில் போகிறது? அந்த வழி அந்த வழி யூஸ் பண்ணி அதுவே நல்லதாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த ஓடை உள்ள போகிறது ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே வேறு பக்கத்தில் வேறு ஒரு ஆம்புலன்ஸ் சவுண்டு வேறு கேட்குது. உள்ளே போகிற நேரம் பார்த்து தான் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் சவுண்டு வேறு கேட்குது. இங்கே தான் இந்த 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 ரோட்டை நோக்கி தான் கொஞ்சம் தூரம் மெயின் ரோட்டில் வந்துட்டுருக்கு. அங்கே வர்ற சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. நாங்கள் உள்ளே போகிற இடத்த பொறுத்து தான் இங்கே ஆல்ரெடி நிறையா பேர் இறந்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். கேமராமேன் உனக்கு பயம் இல்லையாப்பா? ஆ
பயம் இருக்குதான்.
ஆ ஏன்பா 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 சத்தத்தை போட்டு எல்லாத்தையும் வர வச்சிருவ போல நீனு. ஆ முன்னாடி நானா? இல்லை இல்லை ரெண்டு பேரும் போ சேமாவே போகலாம். ஏன்னா எனக்கு சும்மா இதுதான் இதுதான் ஓடை. இந்த ஓடையில் வந்து தான் பல பேர் இறந்துருக்காங்க. அண்ணா இதுதான், வாங்க வாங்க இங்கே வாங்க, சீக்கிரமா தலைவர் இங்கே வாங்க ப்ரோ. ஓடை கண்ணாண்ட ஏதோ நிற்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. இங்கே பாருங்க, இட்டு வர ப்ரோ. ஐயோ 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 வந்துருங்க, சீக்கிரம் வந்துரு. ஐயோ சீக்கிரம் ஐயோ வந்துரு வந்துரு வந்துருங்க.
ஐயோ, நிஜமாலுமே அங்கே ஓடைக்கு இப்போ ஆப்போசிட் சைடில் இந்த லைட்டு வெளிச்சம் நமக்கு சரியா இல்லை. யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருந்தது. இங்கே பாருங்க, சேத்துலாம் உருண்டு சேத்துலாம் உருண்டு வாருண்டு ஓடியாந்துருக்கோம். இதுக்கப்புறம் ஆனால் வந்து வாழ்க்கையிலே முததடி ஏதோ ஒன்று பார்த்துட்டேன், அது மட்டும் நல்லாவே புரியுது. இதுக்கப்புறம் இங்கே நிற்க தேவையில்ல, வாங்க போயிடலாம், வாங்க வாங்க ஊர் உள்ள போயிடலாம். ஆ போதும் வச்சுக்கோ. இதுதான் ஊர் எல்லையில் இருக்க ஐயனார் கோயில். இதை தாண்டி எதுவுமே வராது. ஏன்னா வந்து நம்ம ஊர் இதான், அந்த போன போகிற வழி, சுடுகாடுக்கு போகிற வழி. அதை தாண்டி வந்து ஊர் எல்லைக்கு வந்துட்டோம். அதனால் நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. எதுவாக இருந்தாலும் ஐயனார் பார்த்துப்பாரு என்ற மாரி ஒரு பூஜையை போட்டு போக வேண்டியதான்.